ஏ தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர புத்திருச்சே மாமா தாவாணி வாங்கி வாங்க. ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேளம் கொட்டி. ஏ தன்னானே தாமரப்பூ புள்ள தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர புத்திடுச்சு புள்ள தாவணி வாங்கி வரேன். கொட்டுற பனியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா? உன் வெட்டுற விழியில மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டுமா? உனக்கும் எனக்கும் மனசு இப்ப வைக்க பிரிவாச்சு, ஒளிவா மறவா பேசி சிரிக்க ஓட துணையாச்சு. கையில அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீனு. உன் இடுப்பு சேல நழுவ நான் எடுத்து எடுத்து தழுவ, ஏ தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர புத்திடிச்சு புள்ள தாவணி வாங்கி வரேன். தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாலை போல மாமா ஓம் பேச்சு. கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சு விளக்க ஏத்தட்டுமா? விடியிற வரைக்கும் மடியில சாஞ்சி விசையும் சொல்லட்டுமா? மாமேன் தரணும் சீரு, ரெண்டு மாங்காய் தட்டு தோடு, நீ சிரிக்கிற தங்க தேரு, உன் தேவை என்ன கேளு. வெடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும், ஏ தன்னானே தாமரப்பூ புள்ள தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர புத்திருச்சே மாமா தாவணி வாங்கி வாங்க. ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வருவேனே மேளம் கொட்டி, ஏ தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர புத்திடுச்சு புள்ள தாவணி வாங்கி வர. இந்த காதல் வந்து விட்டால் நம் தேகம் மிதந்திடுமே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடி திரிந்திடுமே. விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தால் முன்னே முன்னே, தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் பெண்ணே பெண்ணே.
அடியது போல் மழைக்காலம் என் வாழ்வில் வருமா? மழை துளியே மழை துளியே இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகின்றேன். உனக்கேதும் புரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இணைக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனை எனக்கு காதல நான் அதுதான் சரித்திரமோ? ஒரு முறை பார்த்தால் பல முறை இணைக்கிற என்ன விசித்திரமோ? ஓ நண்பனை எனக்கு காதல நான் அதுதான் சரித்திரமோ? இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.